அண்ணன் வந்து அரசியலுக்கு போகிறப்ப எங்களுக்கு சினிமாவில் நான் அண்ணன் ஏன் அங்கே போகிறாரு டப்பிங் தேட்டரில் வச்சு நான் யோசிச்சது, இன்றைக்கி நல்ல தலைவரை வந்து நாங்கள் சினிமா உலகத்துலேருந்து ஒரு தலைவரை கொடுத்துருக்கோன்ற ஒரு பெருமை எங்களுக்கு கிடச்சிருச்சு.
என் மனைவி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட்டத்துக்கு நான் கிளம்பி போகிற போது இருக்கிற மனநிலையும் பார்க்குது. இந்த சின்ன சின்ன வேடங்கள் நடிக்க அதுக்கு நான் கிளம்பி போகிற போது இருக்கிற மனநிலை இருக்குல்ல, அது சொல்லும். என்ன இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு அந்த சினிமாங்கும் போது ஒரு உற்சாகம் இருக்குது பாருங்க.
இப்போ மாயாண்டி குடும்பத்தாரே வந்து ரெண்டாவது பாகம் வரப்போகுது அப்படிங்கிற வந்து ஒரு தகவலும் இருக்கு, ஒரு இதுவும் இருக்கு.
ஷூ ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க.
ஆமா, சீக்கிரமே இருக்கு,
இல்லை இல்லை தகவல் இல்லை, வரப்போகுது.
ஆமாம்,
வரப்போகுதுதான். <laughs> ஸோ எப்படி இருக்கு அது? ஒரு பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப வந்து எல்லாருமே
அண்ணன் அண்ணனுக்காக தான் வெயிட்டிங். கேப்டனுக்கு பிறகு அன்னை வீட்டில் தான் வந்து சாப்பாடு இருபத்தி நாலு மணி நேரமும் எரிஞ்சிட்டு.
நீங்கள் சத்யராஜ் அண்ணன்லாம் பார்த்தா வியப்பாக இருக்கும். சில உதவிகளெல்லாம் வந்து வெளியில் சொல்ல மாட்டார்.
ம்.
இப்போ ஐயா விஜயகாந்த் செஞ்சது கூட தெரியுதில்ல, அவர் அண்ணன் சத்யராஜ் இதே அளவுக்கு செய்வார், செஞ்சுக்கிட்டு இருக்காரு, யாருக்கும் தெரியாது.
ம். ஆமா, ஆமா. ம்.
அண்ணன் உழைப்புக்கு இன்னும் தமிழர்கள் வந்து சரியாக செவி கொடுக்கவில்லைன்றது தான் என்னுடைய குறை. நம்ம தமிழ் தம்பிகள்லாம் இப்போ டூ கே கிட்ஸ் ஃபுல்லாக வந்து அண்ணனுடைய விசிறிகள் தான்.
சின்ன பையன் தள்ளு அப்படி தின்னுட்டு பையன் ஒரு ஏழாவது எட்டாவது படிப்பான், தொட்டுக்கிறேன் ஒரு தடவை. நாளைக்கு முதலமைச்சர் ஆகிட்டா எங்கள் அண்ணனை கிட்ட விடுவியடா, தொட்டுக்கிட்டு போகிறேன்டா, தொட்டு போகிறேன். யாரா பின்னாடி இருக்கலாம், அதை என்ன தானே நடக்குது.
அதான்.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ நிறைய அரசியல் வந்து இவர் பேசி நாங்கள் வந்து கேட்குறோம், இவருடைய நிறைய சிந்தனைகள் வந்து இவர் வெளிப்படுத்துறாரு, அதெல்லாமே ஒரு சைடில் ஓகே தான்.
ஆ ஆமாம்.
பட் இவ்வளோ நேரம் ஒரு பேசும்போது இவர்கிட்ட ஒரு அசாத்தியமான ஒரு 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 சொல்லாடலும், லைக் வந்து ஒரு சினிமாவை ரசிக்கிற ஒரு தன்மையும் வந்து இப்போ இப்போ இருக்கு. இங்கே இருக்க அரங்கத்தில் இருக்க எல்லாருமே அந்த விஷயத்தை ரசிச்சோம், நானும் உட்பட. ஒரு அருமையான ஒரு கலைஞனை வந்து இந்த அரசியல் அப்படிங்கிற பாதை வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிருச்சோ அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து பல நேரங்களில் வந்து வர தோணுது. ஒரு இயக்குனராக இது வந்து நீங்கள் உணர்றீங்களா, இல்லாட்டி உங்களுக்கு அந்த தாட் எதுக்கையாவது இருந்திருக்கா?
கண்டி இல்லை கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா, ஒரு பாஞ்சாலங்குறிச்சியில் பூத்த அபூர்வமான பூ தான் அண்ணன்.
ம்.
அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயக்குனராக, ஒரு நடிகராக, இன்னும் சில இயக்குனர்களை தூக்கி விட்டவராக, சாப்பாடு போட்டவராக, எல்லா பேரும் இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, அங்கே போய் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு.
ம். நிச்சயமா. ஆமாம்.
அப்படி சாப்பாடு யார் யார் அண்ணன் வீட்டில் போய் சாப்பிட்டீங்கன்னா இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்றைக்கி முன்னணியில் இருக்கிறவங்க சாப்பிட்ருக்காங்க.
ம்.
அண்ணன் அவ்வளோ கலைக்கு வந்து உண்மையாக நேச்சிருக்காரு. அண்ணன் வந்து அரசியலுக்கு போகிறப்ப எங்களுக்கு சினிமாவில் நான் அண்ணன் ஏன் அங்கே போகிறாரு டப்பிங் தேட்டரில் வச்சு நான் யோசிச்சது மைண்ட் வைஸ், அங்கே போ ஏன் போகிறாரு அண்ணன், அண்ணனுக்கு இங்கேயே பயங்கரம் பிஸியாக இருக்கார் அப்படின்னு நினச்சேன்.
ம். ம்.
ஆனால் சினிமா உலகம் வந்து ஒரு விரலத்தை மடக்கிட்டு ஒம்பது விரலை தூக்கிட்டு கிளம்பியிருக்காரு. இன்றைக்கி நல்ல தலைவரை வந்து நாங்கள் சினிமா உலகத்துலேருந்து ஒரு தலைவரை கொடுத்துருக்கோன்ற ஒரு பெருமை எங்களுக்கு கிடச்சிருச்சு. அவர் இல்லை பெரிய பெரிய கூட இருந்து பார்த்துருப்பாங்கல்ல, நான் தம்பியாக வாழ்ந்து பார்த்துருக்கேன்.
ம், ம்.
அவர் கையை பிடிச்சாருன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும்.
ம்.
அவர் ஒரு கையை ஆவேசமாக பேசினா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். வார்த்தைகளை வீச்சு இருக்கும், வெறுப்பு இருக்காது, உண்மை இருக்கும், பொய் இருக்காது, நேர்மை இருக்கும். அதுதான் எங்கள் சீமான் அண்ணன்.
இந்த சிறு வயதிலேருந்து நம்ம நேசித்து வந்தது இந்த இது இந்த துறைக்கு தான். இதை வந்து உங்களுக்கு அதை வந்து அதான் ஒரு தத்துவம் தான். எது ஒன்றையும் இழக்க தயாராக இல்லாதவன் பிரிதொன்றை அடைய முடியாது.
ம்.
இப்போ இதை இழந்து தான் தீரணும். அது வந்து இவர் சொல்கிற அண்ணன் விட்டு போயிடுச்சு, அண்ணன் போயிடுச்சு அப்படின்னு.
ம்.
எங்கள் அண்ணன் சொன்னதுனால இந்த அண்ணன் போயிடுச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து காலம் நமக்கு கையளித்த கடமை ஆயிடுச்சு, வரலாற்று பெரும்பணி ஆயிடுச்சு.
ம்ஹ்ம்.
இப்போ எங்கள் அண்ணன் சொல்கிறது மாதிரி தமிழ் தேசிய மக்கள் சிதைந்து அழிந்து போகாமல் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் போராடித்தான் ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்கங்கிறார்.
ம்.
இந்த வரலாற்றின் பேரழைப்பிலிருந்து பெரும் பணியிலிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாதுங்கிறார். நீ ஒதுங்கிலாம் போயிட முடியாதுறான்.
ம்.
ஹரிஷாட்டு சொல்ல, அரசியல் வேணாம்னு நீ விலகி நிற்கலாம்டா, அது உன்னை விட்டு ஒருபோது விலகாதுறாங்கிறான்ல.
ஆமா.
அது மாதிரி அதை தவிர்க்க முடியாத ஆயிடுச்சு. அப்புறம் இது வந்து இப்போ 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 என் மனைவி எடுத்துக்கிட்டிங்கன்னா, கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கூட்டத்துக்கு நான் கிளம்பி போகிற போது இருக்கிற மனநிலையும் பார்க்குது.
ம்.
இந்த சின்ன சின்ன வேடங்கள் நடிக்க தம்பி கூப்பிடுவாங்க படப்பிடிப்பு, இப்போ இப்போ ஒரு போகிறேன்னு வச்சுக்கிறீங்களேன், அதுக்கு நான் கிளம்பி போகிற போது இருக்கிற மனநிலை இருக்குல்ல, அது சொல்லும்.
ம்.
என்ன இருந்தாலும் நீங்கள் அதை நடிக்க போகிற போது உங்களுக்கு அந்த சினிமாங்கும் போது ஒரு உற்சாகம் இருக்குது பாருங்க. அது நம்ம நேசித்ததுனால அதை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இப்போ நமக்கு இது இதுக்கே நேரம் இல்லை. இப்போ நான் வந்து கேட்டிருக்கேன், எனக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்தலை, ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு மணி நேரமாக மாற்றி கொடுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதனால் இனிமேல் இன்னையில் ஒரு இன்னையிலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம்ங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி விடுங்க அப்படின்னு சும்மா நண்பர்கள்ட்ட கேட்டேன். அவ்வளவு சிரமமாக இருக்குது இப்போ, நேரம் பற்ற மாட்டேங்குது.
அதாவது இப்போ சார் சொல்லும்போது ஒரு விஷயம் நான் கவனிச்சேன். திரும்ப அதாவது சினிமால நடிக்க போறேன், இல்லாட்டி சினிமா சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயத்த நான் செய்யும்போது, எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் வந்து, அது ஒரு தனி சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு சொல்றாருல்ல. இப்ப மாயாண்டி குடும்பத்தாரே வந்து ரெண்டாவது பாகம் வரப்போகிற வரப்போகுது அப்படிங்கிற வந்து ஒரு தகவலும் இருக்கு. ஒரு இதுவும் இருக்கு.
ஷூ ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க.
ஆமா, சீக்கிரமே இருக்கு.
இல்லை இல்லை தகவல் இல்லை, வரப்போகுது.
ஆமாம்,
வரப்போகுது தான். <laughs> சோ எப்படி இருக்கு அது ஒரு பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப வந்து எல்லாருமே
அண்ணன் அண்ணனுக்காக தான் வெயிட்டிங்.
இல்லை இல்லை அது சார் தம்பி ஜெகன் தயாராகிட்டு இருக்கார், எடுத்துருவோம்.
ஆஹா. சிறப்பு. எப்படி வேற என்ன விஷயங்கள விட்டு நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க இறுதியாக இங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி?
எனக்கு என்ன, அண்ணன் வந்து சிஎம் ஆகணும்.
நான் வந்து வாயார அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டது வந்து எங்கள் அண்ணன் சிஎம் அப்படின்னு நான் பெருமையை பேசிக்கணும்.
ம்.
அண்ணன் உழைப்புக்கு இன்னும் தமிழர்கள் வந்து சரியாக செவி கொடுக்கவில்லைன்றது தான் என்னுடைய குறை.
ம்.
நம்ம தமிழ் தம்பிகள்லாம் இப்போ டூ கே கிட்ஸ் ஃபுல்லாக வந்து அண்ணனுடைய விசிறிகள் தான்.
ம்.
முன்னாடி இருக்க என்னுடைய ஜெனரேஷன் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் அண்ணனை கவனிக்காமல் திரும்பணும். அண்ணனை தவிர இப்போ வழி இல்லை. அண்ணன் தான் தலைவர்.
அவருடைய கோரிக்கை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அது அது மாறணும். மாற்றம்ங்கிறது வந்து ஒரே நாளில் வந்துடாது, வராமலும் போயிடாது.
ம். ம்.
நான் வந்து இந்த கட்சி தொடங்கி களத்தில் வேலை செய்யும் இருந்தபோது நான் பார்த்த என்னுடைய மக்கள், அவங்களுடைய மனநிலை, உணர்வு, அது அந்த அரசியல் புரிதல், இந்த பதிமூணு ஆண்டுகளில் நான் பார்க்கும்போது நிறைய மாற்றத்தை நான் சந்திக்கிறேன்.
ம். ம்.
அப்போ ஒரு தலைமுறை சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் அடுத்து நம்ம தானண்ணா, அண்ணா நீங்கள் வந்து சோர்ந்துடாதீங்க, நீங்கள் அடுத்து நம்ம தான், நீங்கள் தைரியமாக இருங்கண்ணா அப்படின்னு. இது ஒன்றும் இல்லை. இப்போ எங்கள் எங்கள் தாத்தாவுக்கு வந்து குரு பூஜைக்கு போகிறோம், பசுமண்ணுக்கு போகிறோம்.
ம்.
போகும்போது பதினோரு மணிக்கு எனக்கு நேரம் கொடுத்தாங்க. பதினோரு மணிலேருந்து போகிறேன், அஞ்சரைக்கு தான் நான் போய் சேர்றேன். அதுக்குள்ளே நிறைய இடர்பாடுகள். அது இது அண்ணன் வருதுன்னு சொன்னால் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க, பள்ளிக்கூடத்து பசங்க எல்லாம் இப்படி பேருந்து இருந்துல இருக்கணும்ல. என்னைய பார்த்தோன்னே அவன் அந்த அந்த காட்சியை நீங்கள் வலைவெளியில் பார்த்தீங்கன்னா, ஏ நம்ம தான் நம்ம தான் மொத்தம் ஓடியாந்து தள்ளியா சின்ன பையன் தள்ளு அப்படின்னு தின்னுட்டு பையன் ஒரு ஏழாவது எட்டாவது படிப்பான், தொட்டுக்கிறேன் ஒரு தடவை.
ஆ.
நாளைக்கு முதலமைச்சர் ஆகிட்டா எங்கள் அண்ணனை கிட்ட விடுவியடா, தொட்டுக்கிட்டு போகிறேன் கொண்டு போகிறேன்.
ஆ.
யாரா பின்னாடி இருக்கலாம், அதை என்ன தானே நடக்குது, என்ன தானே நடக்குது வண்டியில்.
அதான்.
நீ போட்டு மூணு மணி நேரம் அந்த பஸ்ஸை போட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். அண்ணனை பார்த்துட்டு கை கொடுத்துட்டு போகணும்னு வண்டியை விருன்னு ஓட்டிகிட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம்? நிறுத்து அண்ணே அது சொல்கிறத நிற்கிறேன் அவன் எல்லாரும். அதாவது அவன் அவன் வந்து எப்படின்னு தெரியுமாங்க, ஒரு இந்தி இது அந்த இதுக்கு ஒரு பேரணி நடத்தினேன், இந்தி கட்டாய திணிப்பு எதிர்த்து.
ம்.
பெரிய கூட்டமாயிருச்சு. இது குறுகிய பாதை, அது கட்டுப்பாடு இல்லாமல் பிதுக்கி இது பண்ணுது. காவல்துறை வந்து கேட்குது, தா ஐயா ஐயா ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் ரொம்ப இதாயிருச்சே அப்படின்னு. எல்லா கட்டுப்பாடும் இருக்குமுங்க என் கட்சியில். அவங்க என் மேலே வச்சுருக்க அன்புக்கு மட்டும் எந்த கட்டுப்பாடும் போட முடியாதுங்க. அதை நீங்கள் கண்டுக்கிறதீங்க, ஒன்றும் நடக்காது.
ம்.
நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் இருங்க, அழகாக நடந்துடும், பேரணி நடந்துடும், கூட்டம் நடந்துடும், கலைஞ்சிருவோம். நீங்கள் எந்த பிரச்சனையும் வராது. அவள் வந்து ப பாசத்தை வெளிக்காட்ட முடியாமல் தவிப்பானே ஒழிய வேறு ஒன்றும் நடக்காதுன்னு. அது மாதிரி அது நீங்கள் ஒரு கோட்பாடு தான், மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனத்தை வெல்லணும். மக்களின் இதயத்துக்கு நெருக்கமாக செல்லாதவன் எதையும் சாதிக்க முடியாது. இதயத்துக்கு நெருக்கமாக நீ போயிடணும். போயிட்டா தான் நம்ப மாட்டாங்க.
ம்.
நம்பிட்டா அதுக்கப்புறம் கடவுளே வந்து சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அவன் கெட்டவன் போயா அப்படின்றாங்க. அப்படி தான் இந்த எம்ஜிஆர் மேலே இருந்த நம்பிக்கை, இங்கே இருக்கிற பல தலைவர்கள் மேலே இருந்த நம்பிக்கை. அது வரும், அது வரும். அதுக்கு நீங்கள் அப்படியே சோசியம் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு நேரங்காலம் பார்த்துட்டு உழைக்கணும், உழைக்கணும்.
அண்ணே உங்களை வச்சுக்கோ, நான் நேர் நேர்பட வந்து தமிழ்நாட்டு ஜனங்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேண்ணே. கேப்டன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்ண்ணே. இன்றைக்கி நம்ம சிஎம் நாற்காலியில் அவரை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நம்மளுடைய தவறு தான். அதுக்கடுத்து வந்து ஒரு சுய ஒரு பச்சை தமிழனா சுய சிந்தனையோட அண்ணன் வந்திருக்கார், அண்ணன் இருக்கார். அண்ணனை வந்து கண்டிப்பாக இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் அண்ணனை அந்த சேரில் உட்கார வச்சு நீ செய்கிறன்னு சொன்னே செய்யின்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் நீ வாய் எடுக்க முடியல உன்னுடைய சேவை சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் அண்ணன். அண்ணனுக்கு வந்து வரும் தேர்தல் எப்பயும் உங்களுக்கு அண்ணன் ஆயில் நீண்ட ஆயுளோட மக்கள் சேவை செய்யணும், சிஎம்மாக செய்யணும். அது வந்து தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் ஓட்டு போடணும், உட்கார வைக்கணும். இது வந்து நான் வந்து அண்ணனோட தம்பிகளாக கேட்டுக்கிறேன், ஒரு தமிழ்நாட்டு பிரஜையாக கேட்டுக்கிறேன். அண்ணனை உட்கார வைக்கணும், உட்கார வைக்கணும், சிஎம்மாக உட்கார வைக்கணும். ஏன்னா அண்ணன்கிட்ட இது வரைக்கும் நான் இந்த அரசியலை பற்றியோ எதை பற்றியோ நான் பேசுனது கிடையாது, எது ஒன்றும் கிடையாது, உணர்வெல்லாம் ஒன்றும் சொன்னது கிடையாது.
பேசுனது இல்லை, இப்போ பேசுகிறதே இல்லை.
ஆனால் பேசுகிறதே இல்லாமல்
நாங்கள் எல்லாம் பெரிய ஆளுகளாக இருப்போம். அன்னைங்க நான் இப்போ எங்கள் சியன் ராஜுக்கு ஒரு பொண்ணு ஒன்று, இப்போ என் தம்பி ராசு ஒன்று மச்சினன் மச்சினேன்.
ஆமா.
அதனால் அவ அவர்கிட்டே தயங்கி தயங்கி தான் பேசுவான். யார்? என் தம்பிக்கிட்டே. அப்போ எனக்கிட்ட எப்படி பேசுவான்னு பாருங்க. அண்ணன் அண்ணன் அங்கிட்டு போய் உட்காந்துக்குருவான். டேய் வாடா, நாங்கள் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசணும். இன்றைக்கி தான் இவ்வளோ பேசியே பார்க்குறேன் அவனை.
மேடை பயன்படுத்திக்கிட்டார், அவ்வளவுதான். சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லிட்டாரு மேடையில.
ஆ அது சரிதான். அது இன்றைக்கி தான் இவனுக்கு நான் நினைப்பேன் இவ்வளோலாம் பேசுவானா அப்படின்னு இப்போ தான் பார்க்குறேன்.
இல்லை இல்லை இல்லைண்ணே, அது சூழ்நிலை கால நேரங்கள் ஒன்று இருக்குல்லண்ணே.
அதான் அதான் அதான்.
யார் எப்போ வரணும்னு ஒன்று இருக்குல்லண்ணே. அதை கரெக்டாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை சொல்லிடணும்ல. ஐயோ நம்ம சொல்லாமல் போயிட்டோமே நம்ம ஒரு நாள் வருத்தப்படுறதா இல்லையும். அந்த இடத்துக்கு அண்ணன் தேவை, அது நிச்சயம் தேவை, தமிழ்நாட்டுக்கு தேவை.
சூப்பர்.
இந்த இது வந்து நான் வந்து அண்ணனாகவும் சொல்லிக்கிறேன், ஒரு தலைவனாகவும் அண்ணனை சொல்லிக்கிறேன். என் அடுத்த படத்தில் வந்து வாழ்வாருன்னு நினைக்கிறேன். எங்கள் படத்தை இது என் பிட்டையும் போட்டு போயிடுறேண்ணே.
மறுபடியும் உங்கள் கரம் பத்தணும்.
அது அண்ணன் எப்போவும் கூட இருப்பேன், நீ நல்லா செய்.
அந்த படத்தில் வந்து ஆமாண்ணே, உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும்ண்ணே. இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது கேப்டன் வந்து இன்றைக்கி எல்லாம் பேசுகிறோம்.
நிச்சயமா, நிச்சயமா. ஆமா.
எங்கள் சினிமாவுக்கு தெரிஞ்ச அண்ணனுக்கு அடுத்து கேப்டனுக்கு பிறகு அன்னை வீட்டில் தான் வந்து சாப்பாடு இருபத்தி நாலு மணி நேரமும் எரிஞ்சிட்ருக்கோம் சாப்பாடு. அங்கே சாப்பிட்டவங்க தான் அங்கே நானும் சாப்பிட்ருக்கேன். அங்கே சாப்பிட்டு
இல்லை இல்லை, அதை அவர் தான் குரு.
ம்.
அவர் குருன்னா அவர் நடிக்கிறாரு, சம்பாதிக்கிறாரு.
இது சம்பாத்தியம் இல்லை
ம்.
இருங்க, சம்பாதிக்கிறாரு, அவர் போடுறாரு.
அண்ணன்.
ம்.
என்கிட்ட காசே இருக்காது. ஆ இப்போ சாப்பிட்ணுமாடா, சாப்பிட்ணுன்னா சும்மா ஏதோ அரிசி பருப்பு வாங்கி சாப்பிட்றதெல்லாம் இல்லை, கறி மீன் தான்.
அதான்
இப்போ இரா யாருக்குடா போனால் போடலாம், போடுறா அவருக்கு போடுறான்.
கறி மீன்
அப்படி போடுறது. போட்டு வரும்போதே எங்கே இருக்க? ஆ வரும்போது நாலு கிலோ கறி வாங்கிட்டு வா. சரிண்ணே சரிண்ணே, நீ இது வாங்கிட்டு வா.
ம்.
அப்படி தான் சமைப்போம். அப்புறம் என் தம்பி வந்துட்டான், பாடலாசிரியர் முத்துக்குமார் வந்தோடனே, அண்ணே சாப்பிட்றது இந்த வந்துக்கிட்டு இருக்கேன் அண்ணே, சொ அண்ணே கறி சொல்லிடு. கறி வந்து அவனுக்கு நாங்கள் உப்பு கறி போடுவோம்ல, அது
உப்பு கறி.
ஆ, ஆ, ஆ.
அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த தோலை தோலை எடுத்துடக்கூடாது, தோலை எடுக்காமல் போட சொல்லுங்கண்ணே, இந்த வந்துடுறேன் வந்துடுறேன்னு காசோடு வருவான். அது எங்கள் எங்கள் வாழ்க்கை அப்படி ஒரு இது பாருங்க.
இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் பாதி பேர் அவங்க தான்.
திடீர்னு அண்ணே அண்ணா நான் சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேண்ணே. சொல்லுங்கள் தம்பி, என்ன தம்பி அப்படின்னு. அண்ணே எனக்கு தெரியல அண்ணே. தெரியலையேப்பா. என்னென்ன ஒரு மாதம் உங்கள் வீட்டில் தானே தங்கியிருந்தேன். அப்படியாப்பா, ஒரு மாதம் தங்கியிருந்துருக்கான்.
ஆ.
எத்தனையோ பேர் படுத்து போய் சாப்பிட்டு போகிற நமக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. அண்ணே ஒரு மாதம் உங்கள் வீட்டில் தானே தங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேனே தம்பி. என்னம்மா தெரியலையாண்ணே. தெரியலையேப்பா, நிறைய பேர் வராங்க போகிறாங்க சாப்பிட்டு போகிறாங்க. எனக்கு அந்த அளவுக்கு தான் நம்ம ஒரு இது யாரோ வராங்க போகிறாங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு. எப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாலும் பசின்னு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குங்கிறது வந்து இவர்கிட்டருந்து கற்றுக்கிட்டது தான். இவர் எம்ஜிஆர்லேருந்து, அவர் என்எஸ் கலைவாணன் நம்ம தாத்தாட்ட இருந்து, அதில் தான் இது.
ஆமா.
அப்படி தான் நீங்கள் சத்யராஜ் அண்ணன்லாம் பார்த்தா வியப்பாக இருக்கும். சில உதவிகளெல்லாம் வந்து வெளியில் சொல்ல மாட்டார்.
ம்.
இப்போ ஐயா விஜயகாந்த் செஞ்சது கூட தெரியுதில்ல, அவர் அண்ணன் சத்யராஜ் இதே அளவுக்கு செய்வார், செஞ்சுக்கிட்டு இருக்காரு, யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ம். ஆமா, ஆமா. ம்.
இப்போ நாங்கள்லாம் ஒரு பெரிய கூட்டம் போடுறோம்னு வச்சுக்கிறோங்களேன், மாநாடு கடான்லாம் என் நண்பர் எங்கள் மாமா ஒருத்தர் சவுந்தர் இருக்கார், அவர் கூப்பிட்டு என்ன தம்பி ஏதோ மாநாடு வச்சுருக்காரு இவருக்கு, இந்தாங்க அதை கொடுத்துருங்க அவர்கிட்ட, அப்படி கேட்காமலே
ம்.
அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆள் அவர். அதாவது நேச்சர் அடிப்படையிலே அவங்கெல்லாம் நல்ல மனிதாபிமானம் உள்ள ஒரு குணம்.
ம்.
அதில் இந்த மாதிரி ஆட்களை சந்திச்சதுனால தான் நமக்கு இன்னும் ஈரங்காயாமல் அந்த வீரமும் ஓயாமல் இருக்குது.
இல்லை, அந்த மாதிரி ஆட்களை பார்க்குறப்ப தானே நமக்கு வந்துட்டு இன்னும் நம்மளை வளர்த்துக்கணும், அறிவால் வளர்த்துக்கணும்.
ம்.
அவர் என்ன சொல்லிகிட்டு இருக்காரோ அந்த கொள்கையில் நமக்கு வந்து பிடிப்பு வருது.
சிறப்பு.
வாப்பா நாங்கள் கொஞ்சம் முன்னாடி நாங்கள் போய்க்கிறோம்ப்பா.
ம் ம்.
இது ரொம்ப யதார்த்தமான விஷயம் தானே.
ஸோ நிறைய நிகழ்ச்சியான நிறைய சுவாரஸ்யமான சந்தோஷமான விஷயங்கள் அனுபவங்களாக நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இறுதியாக ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களுடைய நேரத்துக்கு. வந்தது இல்லாமல் அவருடைய பழைய நினைவுகளை வந்து நீங்கள் அப்படியே வந்து கிளறி விட்டுட்டு போயிட்டீங்க. ஸோ அது வந்து இன்னுமே கூடுதலான ஒரு சுவாரஸ்யமான அனுபவமாக இருந்தது.
இல்லை ஒன்று இல்லை, அண்ணனை வந்து சென்னைக்குள்ளேருந்தே என் வேலையில் தெரிஞ்சேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்ததுக்கு.
அண்ணன் கிட்ட இனிமேல் அண்ணனுடைய இந்த படத்தில் வந்து அப்படியே டேட்டியும் கேட்டுட்டு அண்ணனை ரொம்ப நாள் பார்க்கல, அண்ணனை பார்க்கணும்.
இது ஒரு நல்ல வாய்ப்பு தான்.
அண்ணன் இது ஒரு நல்ல வாய்ப்பு. அண்ணன் நானும் நல்லா இருக்கேன், உங்களையும் பிரம்மாண்டமாக பார்த்துட்ருக்கேன், நீங்களும் பெரிய அளவில் வரணும் சிஎம்மா அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு ஆ இதை இந்த விழா மேடை அமைச்சு கொடுத்த இந்தியா கிளிட்ஸ் அவங்களுக்கும், என்னுடைய அப்பா மணிவண்ணன் அப்பாவுக்கும், என்னுடைய மாமா ராசமதுரை மாமாவுக்கும் அவங்க நிறு அவங்க சார்பில் என் வாய் வழியாக சொல்ல வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சூப்பர். ம்.
அண்ணன் நல்லா இருக்கணும், சிஎம் ஆகணும்னு சொல்லி.
சிறப்பு சிறப்பு சிறப்பு
ஏன்னா அவங்கள சுமந்து தான் நடந்துகிட்ருக்கேன் நான், ஞாபகம் இல்லை.
சிறப்பு. ரொம்ப நன்றி சார். நன்றி.
நான் நன்றி. என்ன அண்ணா.
மகிழ்ச்சி. மறுபடியும் பேச எனக்கு பேச.
நன்றி சார். நன்றி.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.